ஹலோ எவ்ரிபடி, அனைவருக்கும் காலை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட்ல ஒளியியல் பாடம் ஆப்டிக்ஸ் அந்த லெசன்ல ரெண்டாவதா இருக்கக்கூடிய ஒரு கணக்கை பத்தி தான் பார்க்க போறோம்பா. எக்ஸாம்பிள் சம், ரெண்டாவது சம், எடுத்துக்காட்டு கணக்கு, இரண்டாவது கணக்கு. முத கணக்கு என்னன்னு பாருங்க. ஒரு பொருளில் இருந்து செல்லும் ஒளிக்கதிரானது ஜீரோ புள்ளி மூணு மீட்டர் குவிய தொலைவு கொண்ட விரிக்கும் லென்ஸ். நல்லா கவனிக்கணும், விரிக்கும் லென்ஸ். விரிக்கும் லென்ஸ் அப்படிங்கிறது குழி லென்ஸ், குழி லென்ஸ் சரிங்களா? இதை வந்து ஆங்கிலத்துல கான்கேவ்னு சொல்லுவாங்க. கான்கேவ் விரிக்கும் லென்ஸ். அது குவிக்கப்பட்டு ஜீரோ புள்ளி ரெண்டு தொலைவில் பிம்பம் எதை உருவாக்குது? பிம்பத்தை ஏற்படுத்துது. எனில் பொருளின் தொலைவு சரிங்களா? கொடுத்திருக்கிறது எஃப் கொடுத்திருக்காங்க. எஃப் வந்து குழி லென்ஸ்ங்கிறனால மைனஸ்ல போடணும்பா, மைனஸ் ஜீரோ புள்ளி மூணு மீட்டர். அதே மாதிரி பிம்பம் கொடுத்திருக்காங்க. குழி லென்ஸை பொறுத்தளவுக்கு பிம்பம் எந்த பக்கத்துல உண்டாகும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு என்ன லென்ஸ் வரைஞ்சுக்கிடுவோம், ஒரு குழி லென்ஸ். பிம்பமும் இந்த பக்கம் தான் உருவாகும். அதாவது எந்த பக்கத்துக்கு எதிர் திசையில இருக்கும்னா படுகதிரின் திசைக்கு எதிரா இருக்கும். அதனால இதுக்கு என்ன குறி தான் வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மைனஸ் தான் வரும். சரிங்களா? இப்ப நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது யூவை கண்டுபிடிக்கணும். யூவை எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஃபார்முலா தெரியும். One by F equal to one by V minus one by U. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது யூ தான். அப்ப யூவை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு எஃப் அந்த பக்கம் கொண்டு போங்க. எஃப் என்ன சைன்ல இருக்கு? பிளஸ்ல இருக்கு. அங்க போகும்போது மைனஸ் ஆகும். யூ வந்து மைனஸா இருக்கு, என்ன ஆயிரும்பா? பிளஸ் ஆயிரும். அப்ப one by U equal to one by F, sorry one by V minus one by F, one by V minus one by F equal to one by F ஓட மதிப்பு எவ்வளவு? வி ஓட மதிப்பை பிரதிடுங்க. ஒன் டிவைடட் பை we, விங்கிறது என்னப்பா? மைனஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு. சரிங்களா? அடுத்து மைனஸ் எஃப் ஓட மதிப்பை பிரதிடணும். One divided by minus zero புள்ளி மூணு. சரிங்களா? ரெண்டு மைனஸ் இருக்கிறதுனால அது என்னன்னு ஆயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளஸ் ஆயிரும். சரிங்களா? அப்ப ஒன்னு பை மைனஸ் நான் காமனா இங்க எடுத்துக்கிறேன்பா. ஜீரோ புள்ளி ரெண்ட நான் ரெண்டு பை பத்துன்னு எழுதிக்கிறேன். அது ஒரு எளிமையா இருக்கும். சரிங்களா? அப்புறம் இந்த ரெண்டு மைனஸ் இருக்குல்ல, சேர்ந்து பிளஸ் ஆயிரும். ஒன் டிவைடட் பை என்ன வரும்பா? த்ரீ பை டென்னு ஆகும். இந்த ரெண்டுல இந்த டென் இருக்கா, அது எங்க போயிரும்பா? மேல போயிரும். அப்படி மேல போயிருச்சுன்னா minus ten by two plus ten by three. இந்த டென்னு மேல போயிரும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமனா எடுங்க, டூ இன்ட்டு த்ரீ வந்து சிக்ஸ் ஆயிரும்பா. இந்த த்ரீயை வந்து இங்க கொண்டு வரணும், இந்த டூவை இங்க கொண்டு போகணும். அப்ப மைனஸ் முப்பது மைனஸ் முப்பது, இந்த ரெண்டு இங்க போகும், பிளஸ் இருபது. அப்ப ஆன்சர் என்ன வரும்னு பாருங்க, மைனஸ் பத்து பை ஆறு. இது ஒன் பை யூவோட மதிப்பு. One by u equal to minus பத்து பை ஆறு, you equal to தலைகீழ மாத்திக்கணும், ஆறு டிவைடட் பை பத்து மைனஸ். அப்ப ஆன்சர் என்ன வரும்னா மைனஸ் ஜீரோ புள்ளி ஆறு மீட்டர் அப்படி வரும். சரிங்களா? ரொம்ப எளிமைதான், எளிமையானதான். நீங்க சில விதிகளை தெரிஞ்சிருந்தீங்கன்னா. அனைவருக்கும் மிக்க நன்றி.